அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுக்குதன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கொண்டு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய இறைவனுக்கும் இந்த காணொலி மூலம் காண்கின்ற சிம்ம ராசி அன்பர்களுக்கும் இறைவனோட ஆசீர்வாதம் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். எல்லா செயலும் அவன் செயலே. இன்று நாம் காணவிருப்பது, இப்போது காணவிருப்பது சிம்ம ராசி. சிம்ம ராசி மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். சிம்ம ராசினாலே ஒரு தலைமைத்துவம் வாய்ந்த ராசி. அவங்களுக்கு சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க இயற்கையிலேயே மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதில் வல்லவராக இருப்பீர்கள். எந்த விதமான நல்ல குணங்கள், நல்ல செயல்பாடுகள். சில பேர் வந்து இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க கோபப்படுவாங்க. இல்லை ஒரு விஷயத்தில் அன்பு அதிகமானால் செயல்பாடுகள் அதிகமாக இருக்குங்கிறதுனால அவங்க மேல் அவங்களுக்குன்னு ஒரு இயல்பு. கோபம் உள்ள இடத்தில் குணம் இருக்கும். ஒரு ப சில ஒரு சில பழமொழியெல்லாம் பல பழ பழமொழி உண்டு. இருந்தாலும் இதில் வந்து நாம் இயற்கையிலே அவங்களுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அதனால் கோபப்பட்டாலும் அதனால் பலன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அன்பு அதிகமாக இருந்தால் தான் கோபம் வரும். அன்பு இல்லாத இடத்துல கோபம் வராது. சில பேர் சிரித்து பழகி நடித்து ஏமாற்றுவார்கள். அதனால் நடிக்கிறவங்கள நம்பாதீங்க. உங்கள் கூட இருந்து நடித்து உங்களை போல உண்டான்னு சொன்னால் நம்பாதீங்க. உங்களை அன்பாக அரவணைச்சி சில விஷயங்கள் சொல்லும் பொழுது, கோபப்பட்டு சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்குங்க. அதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. உங்கள் நன்மைக்காக அவங்க சொல்கிறாங்கன்னு எடுத்துங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வர ஆகஸ்ட் அவங்க ராசிக்கு வந்து லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரன் சஞ்சரிப்பதால் எடுக்கும் முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். எதையும் எதிர்கொண்டு சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுற தைரியம் உங்களுக்கு உண்டு. தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து புதிய வாய்ப்பு ஏற்படும். இதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி உள்ள சூழ்நிலை வேறு. உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி சிம்ம சரி இல்லாமல் இருந்தது. பல கிரகங்கள் கொஞ்சம் ஆட்சி பலம் பெற்று உங்களை வாடி வதச்சி விட்டது, கஷ்டங்களை கொடுத்து விட்டது. இந்த ஒரு சில குறிப்பிட்ட மாதங்கள் குரு பகவானோட அருள் உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கு சிறப்பான கொஞ்சம் செயல்களை இப்போயே செயல்படுத்திங்க. பல கோர்ட்டு விஷயங்கள், பல சில ஒரு சங்கடமான விஷயங்களை பேசி தீர்த்து கொள்வது நல்லது. உங்களுக்கு யோகம் இப்போது சிறப்பாக இருக்குது, பார்த்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் அவ்வப்போது மறையும். செவ்வாய் ரெண்டில் இருப்பதால் பேச்சில் சற்று நிதானத்தை கடைப்பிடிப்பதால் நல்லது. பேச்சில் வந்து ரொம்ப கொஞ்சம் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க, கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. சொல்கிற சொ ச அதாவது நம்ம பேசுகின்ற வார்த்தைகள் தான் வந்து நமக்கு எல்லாமே. ஒரு மனிதனை மேலே தூக்குவதும் மேலே கீழே இறக்குவதும் மனிதனோட வாக்குலேருந்து வர சொல். ஒரு சொல்னாலும் லிமிட்டாக சொல்லுங்கள், அன்பாக சொல்லுங்கள். அதிகாரமாக வந்து கடமையை வந்து ரொம்ப துஷ்பிரயோகம் பண்ணாதீங்க. உங்களுக்கு பேச்சை கேட்கறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்காங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அப்படி. உங்களுடைய பேச்சை கேட்டு சரி சொல்கிறாங்க செயல்படுவோன்னு நல்ல நம்பிக்கையோடு இருக்காங்க. அதை கடும் சொற்களால் பேசாமல் சாதாரணமாக இயல்பாகவே உங்கள் பேச்சை கேட்டாலே கேட்குறதுக்கு எல்லாமே செயல்பாடு சிறப்புகள் இருக்குது. அதனால் கவலைப்படாதீங்க. பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை வந்து குறைச்சிக்கிட்டால் நல்லது. பண வரவு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு தாம் தாம் செலவு பண்ணாதீங்க. எல்லாமே லிமிட். பணம் இருக்கிறதா கஷ்டப்பட்டு அதை வாங்கி போடுவோம், இதை வாங்கி போடுவோம், அப்படி இப்படின்னு போட்டுட்டு கஷ்டப்பட்டு கடனை வாங்குவோம், அதை வாங்கினா அதை மேலே செய்யாதீங்க. இன்றைக்கி பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும், இந்த கையில் இருக்கும், அந்த கையில் பணம் இருக்கும், அந்த கையில் இருக்கும். கடைசியில் பார்த்தா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் பணமே இல்லாமல் போவோம். அப்போ தான் வந்து கழுத்தை பிடிப்பாங்க. இன்றைக்கி நூறுரூவா பணம் இருக்குது, நம்ம இரநூறுவாய்க்கு அந்த லோன் போட்டு அது வாங்கலாம் இதை வாங்கலாம்னு நினைக்காதீங்க. அந்த நூறுரூவாய்க்குள்ளே வரவை ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணி ஐம்பது ரூபா சேவ் பண்ணுங்கள். தயவுசெய்து கடன் வாங்காதீர்கள். உத்தியோகஸ்தருக்கு வேலை பார்க்குறவனுக்கு நிம்மதியான சூழ்நிலை இருக்குது. அதனால் இதுக்கு முன்னாடி உள்ள பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கு வ வழி இருக்குது. உங்களுக்கும் உள்ள இறைவனை நீங்கள் நம்புங்கள். நான் சொல்ல வராதுன்னா உங்கள் இறைவனை நம்புங்கள். சரியான சூழ்நிலைகள் அவ்வப்போது உங்கள் மனம் என்ன எண்ணச்சோ, இப்போ ஒரு ஏரியாவுக்கு போகிறீங்க, திடீர்னு போகிறீங்க ஒரு பகுதிக்கு, அங்கே ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு டக்குன்னு ஓடி போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சாமி கும்பிட்டு வந்துடணும். ஏன்னா இதுக்காக மறுபடியும் அலைய போகிறது கிடையாது. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திங்க. கிடைக்கிற வாய்ப்பு இறைவன் கொடுக்கறதா இருக்கும். ஒரு பகுதிக்கு போனால் அங்கே ஏதாவது ஒரு ச தலம் இல்லாமல் இருக்காது. ஏதோ ஒரு தலம் உங்கள் இறைவனை நீங்கள் போயிட்டு வணங்கிட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. எதுக்காக அதை சொல்லுவேன்னா, இறைவன் அழைக்கும் பொழுது நீங்கள் அங்கே செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது சென்று விட்டு வாருங்கள். இதுக்காக தனியாக முயற்சி எடுத்து அலையிறதை விட சில விஷயங்களுக்காக போகிறப்ப உடனே டக்குன்னு போயிட்டு வந்துங்க, அது நல்லது. புதிய வேலை தேடுவதற்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கண்டிப்பாக நிச்சயம் நல்லது நடக்கும். அப்புறம் வந்து மணமகன் மணமகள் திருமணத்திற்கு தயாராக இருக்கும்போது நீங்கள் இந்த சூழ்நிலை ஆகஸ்ட் மாதத்தில் பொண்ணு மாப்பிள்ளை பாருங்கள். ஒவ்வொரு சில விசேஷங்கள் கலந்துங்க. இந்த ஆவணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து மிகப்பெரிய விசேஷம்லாம் நடக்க இருக்குது. சிம்மராசினருக்கு ஆவணி மாதம், அதாவது ஆகஸ்ட் மாத பிற்பாதியில் உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகங்கள்லாம் இருக்குது. அதை முன்னாடியே பிக்கப் பண்ணிங்க. அந்த நேரத்தில் போய் கடைசி நேரத்தில் போய் முன்னாடியே பிக்கப் பண்ணால் ஆவணியில் உங்களுக்கு எல்லா விதமான நல்ல செயல் நடைபெறும். நிச்சயார்த்தம் நடைபெறும். ஆவணி நிச்சயார்த்தம், தை மாதம் கல்யாணம் பண்ணுவாங்க, இல்லை ஐப்பசியில் கல்யாணம் பண்ணுவாங்க. இதே மாதிரிலாம் ஒரு நல்ல யோகம்லாம் இருக்குது. பெண்கள் அதிகமாக பேச வேண்டாம். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் திருவார்த்தை மாதிரி ஏற்றுக்கிறது ஆள் இருக்காங்க. அதிகமாக பேசினா ஆபத்து தான் வருது. அதனால் அந்த ஆபத்தை நீங்கள் விலை கொடுத்து வாங்காதீங்க. வேணாம், தேவையில்லை. எதுக்கு லிமிட்டாக பேசுங்க. அதோட உங்கள் காரியத்தை சாதிக்கிறதுக்கு வழியை பாருங்கள். ஏன்னா கிரகம் அப்படி இருக்குது. செவ்வாயில் வந்து ரெண்டில் இருக்குது, செவ்வாய் ரெண்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் சூழ்நிலையை பார்த்துங்க. அவனர்களாலே அவன் தாழ் வணங்கி நீங்கள் வந்து துர்க்கை அம்மனை வழிபடுவது ரொம்ப உத்தமம். எல்லாம் வல்ல அம்பாள் துர்க்கை அம்மன் கஷ்டங்களை நீக்கும், சங்கடங்களை நீக்கும். கணபதியை வணங்கிட்டு துர்க்கை அம்மனை வணங்குவது சேமம், நலம், உத்தமம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மைனி குருவே நமக. அவனர்களாலே அவன்தாள் வணங்கி எல்லாம் வல்ல இரு நிச்சயம் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்துங்க. என்னோடய காணொலியில் தினசரி பஞ்சாங்கம், தினசரி அவ்வப்போது இறைவனோட செயல்பாடுகள், தேவலோக ரகசியங்கள் முக்கியமாக அதில் நிறைய அடங்கியிருக்கு. மந்திரங்கள், சூட்சமங்கள் எல்லாம் வந்து இந்த காணொலியில் வெளியிடப்படும். அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னோடய காணொலி உங்களுக்கு கிடைக்கும். அவனர்களாலே அவன் தாழ் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.